ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து அமாவாசைங்க, செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற அமாவாசை. இந்த அமாவாசையில் இந்த எலுமிச்சையை வச்சு ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நாம் பார்க்க போகிறோங்க. தேவலோக கனி, தெய்வீக கனி அப்படின்னு சொல்லக்கூடிய பழம் இந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். ஏன்னா இந்த எலுமிச்சம்பழத்திற்கு உயிர் இருப்பதாக ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. இன்றைக்கி வந்து அமாவாசை திதி. உங்கள் மனசில் இருக்கும் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக்கொள்ள எலுமிச்சம்பழத்தை வைத்து இன்றைய தினம் செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக ரீதியான ஒரு பரிகாரத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அமாவாசையில் எலுமிச்சம்பழ பரிகாரம். 7/5/2024 செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு காலையில் 11 மணி அளவில் அமாவாசை திதியானது பிறந்திருக்குங்க. இன்றைக்கி ராத்திரி 11 மணிக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேணுமென்னாலும் செய்யலாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம். முடிஞ்சவங்க இன்றைக்கி மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுருங்க. மாலை 6 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. 6 மணிக்கு மேலே ஒரு 11 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. எந்த கரும்புள்ளிகளும் இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே 786 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை எழுதணுங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய தேவையை அந்த எலுமிச்சம்பழத்தில் எழுதணுங்க. எலுமிச்சம்பழத்தில் பக்கம் பக்கமாக எழுத முடியாது. ஏதாவது ஒரு கோரிக்கை, அதாவது வந்து வேண்டுதலை சுருக்கி சின்ன வாக்கியத்தில் எழுதுங்க. உதாரணத்துக்கு குடும்பத்தில் சந்தோஷம் தேவை, குடும்ப சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, குழந்தை ஆரோக்கியம், இப்படி ஏதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்களை எழுதலாங்க. அப்படி இல்லையா, இப்போது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை, கடன் குறையணும், எனக்கு 2 லட்சம் பணம் தேவை, இப்படி என்ன வேணும் அப்படின்னாலும் உங்கள் விருப்பப்படி அந்த எலுமிச்சம்பழத்தில் எழுதலாங்க. ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் எழுதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சாதாரண நீல நிற பேனா, ஸ்கெட்ச் பென் எதில் வேணுமென்னாலும் எழுதலாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு கைகளை மூடிக்கிட்டு பூஜை அறையில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு உங்களுடைய கண்களை மூடி நீங்கள் எழுதிய அந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கையில் எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கொண்டு இந்த பரிகாரம் நடக்குமா நடக்காதா, நாம் நினச்சது நடக்குமா நடக்காதா அப்படின்ற சந்தேகமெல்லாம் படக்கூடாதுங்க. நான் நினச்சது நல்லது நடந்தே தீரும் அப்படின்னு 100% உறுதியோடு இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு வெள்ளை பேப்பரில் வச்சு மடித்து பூஜை அறையில் உங்கள் குலதெய்வ திருவுருவ படம் இருந்தால் அதுக்கு முன்னாடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அம்மன் படத்துக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. நீங்கள் எழுதிய அந்த கோரிக்கை குறைந்தது 3 நாட்கள், அதிகபட்சம் 5 நாட்கள், அதற்கும் மேலே போச்சு அப்படின்னா 7 நாட்களுக்குள்ளே பலிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அந்த கோரிக்கை பலிக்கவில்லை அப்படின்னாலும் அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து ஈடுபடுங்க. 7 நாட்களுக்கு பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல தூரமாக போட்டுடுங்க. இவ்வளோதாங்க பரிகாரம். இப்போ வந்து நான் 786 எழுதிட்டு எனக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் இருக்குங்க. 10 லட்சம் தேவை அப்படின்னு நான் எலுமிச்சம்பழத்தில் எழுதியிருக்கேங்க. இது வந்து ரெட் கலர் பென், உங்களுக்கு இதில் எப்படி தெரியுதுன்னு தெரியல கேமராவில். நான் வந்து 10 லட்சம் தேவை அப்படின்னு எழுதியிருக்கிறேன். இப்போ டெமோக்கு தாங்க உங்களுக்கு எழுதி காட்டுறேன். நான் ஈவினிங் செய்யும்போது நான் வந்து ப்ராப்பராக ஸ்கெட்ச் பென் ஏதாவது இருந்தால் வச்சு எழுதிப்பேங்க.
எழுதி உள்ளங்கையில் வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. பிரார்த்தனை பண்ணி குலதெய்வ படம், குலதெய்வ சொம்பு வச்சுருக்கிறேன் நான். குலதெய்வ சொம்புக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருவேங்க. இப்போ 10 லட்சம் தேவை அப்படின்னா நம்ம 3 நாளுக்குள்ளேயோ 5 நாட்குள்ளேயோ 7 நாட்குள்ளேயோ கிடைக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அமாவாசை திதி, முன்னோர்களோட ஆசீர்வாதம், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால முருகப்பெருமானோட ஆசீர்வாதம், துர்க்கை அம்மனோட ஆசீர்வாதம், இந்த உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் சேர்ந்திருக்கும் நேர்மறை ஆற்றல், உங்கள் நம்பிக்கை, எலுமிச்சம்பழம் பரிகாரம் எல்லாம் சேர்ந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க. கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த வீடியோவை அவசர பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. நீங்கள் 11 மணி வரைக்குமே இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடைங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.